வணக்கம். இந்த விஷயத்தை பேசும்போது கோவப்படாம எல்லா விஷயத்தையும் பேசி முடிக்கணுங்கிற ஒரு தீர்மானத்தோட நான் பேசுறேன். அந்த காணொலியை பார்த்தோம். எவ்வளவு மிக மோசமாக அந்த பிஞ்சு குழந்தைகள், பள்ளிக்கூட மாணவர்கள், சின்ன சின்ன பசங்க, அவங்கள்ட்ட போய் மத்தகம், புத்தகம், மெய்யறிவு, மெய்யியல், ஞானம், சித்தர் பாடல்கள், பாவம் செஞ்சா மல சாப்பாட்டுல இருக்கிற மலமா பொறப்ப அப்படின்லாம், மலத்துல இருக்கிற புழுவா பொறப்ப, அப்படி இப்படின்னு அந்த குழந்தைகளை குழப்பி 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 இப்படி கூட ஒரு நாஸ்தி பண்ண முடியுமா? இதுக்கு பேரு அது என்னது? சுய முன்னேற்ற பேச்சாம், தன்னம்பிக்கை பேச்சு. என்ன தன்னம்பிக்கை இதுல? குழந்தைகள் அதுங்க இன்னும் சிந்திக்கவே ஆரம்பிக்கல. சின்ன சின்ன டீனேஜ்ல உள்ளவங்க அவங்கள போய் மத்தகம் புத்தகம் அப்படின்லாம் சொல்லிட்டு ஒரு மந்திரம் சொன்னா நெருப்பு மழை பெய்யும், ஒரு மந்திரம் சொன்னா எல்லா நோய்களும் பறந்து போகும், ஒரு மந்திரம் சொன்னா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பறந்து போகலாம் அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்படி நோயெல்லாம் தீர்ந்து போயிடும் அப்படின்னா கொரோனா காலத்துல ஏங்க இப்ப சமீபத்துல அந்த தடுப்பு மருந்து கண்டுபிடிச்சு நம்முடைய மாண்புமிகு பிரதமர் இந்தியாவுக்கு அதை கொடுத்தார். அவர் சொல்லியிருக்கலாம்ல, தட்டு தட்டு, ஏற்கனவே அவர் தட்டு தட்டுங்க விளக்கு பிடிங்கன்னு சொன்னவர் தான், கூடுதலா இந்த மந்திரத்தையும் சேர்த்து சொல்லுங்க, அப்ப கொரோனா ஓடியே போயிடும் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல. என்ன இது பிற்போக்குத்தனமான பேச்சு? இதுல பேர் அவருக்கு மகாவிஷ்ணு பரம்பொருள் அறக்கட்டளை அப்படின்னு வேற. இவரோட பின்புலத்தை ஆராய்ஞ்சா அவர் ஒரு ஸ்டாண்ட் அப் காமெடியனா இருந்திருக்கார் சின்ன வயசுல, சின்ன பையனா. இப்போ இந்த மாதிரி ஆன்மீக குருவா மாறி இருக்கார் அப்படின்னு சொல்றாங்க. அது ஆன்மீக குருவா மாறல, இதுவும் ஸ்டாண்ட் அப் காமெடி தான். நகைச்சுவையை அள்ளி கொட்டி இருக்காரு. பகைச்சுவைன்னு அன்னைக்கு நம்முடைய சமீபத்துல நகைச்சுவை பகைச்சுவைன்னு ஒரு பேச்சு வழக்கு வந்தது இல்ல, அது மாதிரி தான் இதுவும் மிக மோசமான பேச்சு. ஸ்டாண்டப் காமெடியனா இருந்தவர் அடுத்து எப்படி பணம் சம்பாதிக்கிறது அப்படின்னு தேடி பார்த்து ஆன்மீகத்தை தவிர இந்தியாவில் அல்லது உலகத்தில் பணம் சம்பாதிப்பதற்கு மிகப்பெரிய வழி வேற எதுவுமே இல்லை அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு இப்படியாக ஒரு ஆன்மீக குரு என்று ஒரு வேஷத்தை போட்டுக்கிட்டு எல்லாம் பிற்போக்குத்தன, கருங்காலி கட்டை, கருங்காலி மாலை, கருங்காலி வளையம், இதையெல்லாம் விற்கிறேன்னா அந்த மனுஷனோட சக்தி கருங்காலியில இருக்கு அப்படின்னா அந்த கருங்காலி மரமெல்லாம் இன்னும் எவ்வளவோ பிரபலமான மரமா மாறி இருக்கணும்ல. அப்ப உலகத்துல இருக்கிற எல்லாரும் ஒரு கருங்காலி கட்டையை போட்டுக்கிட்டா எல்லாமே நடந்துருமே நாட்டுல. அதை தவிர அவர் பேசின பேச்சுல என்னெல்லாம் இருக்கு தெரியுமா? கை இல்லாம பிறந்தவங்க, கால் இல்லாம பிறந்தவங்க, கண் இல்லாம பிறந்தவங்க, இதுங்கெல்லாம் எதுக்காக? ஒருத்தன் ஏழையா இருக்கான், ஒருத்தன் பணக்காரனா இருக்கான், ஒருத்தன் நல்லவனா இருக்கான், ஒருத்தன் ஹீரோவா இருக்கான், ஒருத்தன் ஹீரோ மாதிரி இருக்கான். ஏன்னா அவங்கவங்க செய்த பாவம் அப்படிங்கிறாங்க. இப்போ உலக மகா பணக்காரர்கள் இந்தியால இருக்காங்க. அவங்க என்ன புண்ணியம் செஞ்சவங்களா?
அரசுக்கு சாதகமாக அரசுக்கு கூட நட்பு பாராட்டி அப்படி செய்துதானே அவங்க பணம் சம்பாதிச்சிருக்காங்க. உழைச்சு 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 தெரு ஓரத்துல ஓடா போயிட்டு இருக்கிறவன் இருந்துட்டு தானே இருக்கான். அப்போ உழைக்காம நீங்க சில பல வேலைகள் செய்து பணம் சம்பாதித்தால் நீங்கள் புண்ணியவான்களா? உழைப்பை மட்டுமே நம்பிக்கொண்டு உழைப்பால் மட்டுமே அஞ்சும் பத்தும் சம்பாதிக்கிறவன் தப்பானவனா? அவன் ஏழையா இருக்கிறதுனால அவன் பாவம் பண்ணிட்டு வந்தான்னு அவர் சொல்ல வராரா? அப்படின்னா இவர் எல்லா இடத்துக்கும் இலவசமா தான் போய் பணிபுரிஞ்சிட்டு இருக்காரா? பணம் வாங்கித்தானே எல்லாத்தையும் பண்றாரு. ஒரு மகாவிஷ்ணுன்னு பேரை வச்சுக்கிட்டு, ஒரு பரம்பொருள் அறக்கட்டளைன்னு பேரை வச்சுக்கிட்டு சின்ன வயசுலயே உலகம் முழுக்க ஆன்மீகம்ன்ற பேர்ல பணம் சம்பாதிக்கணுங்கிறதுக்காக தானே அவர் பண்ணிட்டு இருக்காரு. அடுத்தது இவர் சொல்றாரு, if you are asking me a question you you should answer me அப்படின்னு சங்கர் என்கின்ற அந்த தமிழாசிரியரை கேள்வி மேல் கேள்வி கேட்டு குடைந்து எடுக்கிறார். அந்த தமிழாசிரியருக்கு நம்முடைய மனமார்ந்த வணக்கங்கள், வாழ்த்துகள் எல்லாற்றையும் சொல்றோம். தமிழ் படித்ததனால் அவர் முதுகெலும்பு நிமிர்ந்து நின்று அந்த கேள்விகளை கேட்கிறார் என்பதை பார்க்கும்போது தமிழ் படித்தால் என்ன வரும், தமிழ் படித்தால் என்ன வரும்னு கேட்கிறவங்களுக்கு இதை நம்ம பதிலா சொல்லணும். தமிழ் படித்தால் தன்னம்பிக்கை வரும், தமிழ் படித்தால் முதுகெலும்பு நிமிர்ந்து நிற்கக்கூடிய தைரியம் வரும், அச்சமின்மை வரும் என்பதை நாம் உரக்க சொல்லியாக வேண்டும். அவர் பேசுற பேசு பேச்சுல நடுவில் நடுவுல சில வார்த்தைகளை போடுறாருங்க. அதாவது தான் எந்த பின்புலத்திலிருந்து வந்திருக்கிறோங்கிறத மடைமாற்றம் செய்வதற்காக ஒரு சில வார்த்தைகள், உலகம் ஏற்றுக்கொள்கின்ற ஒரு சில வார்த்தைகளை போடுறார். அதுல மிக முக்கியமா பைபிள்ல இருக்கக்கூடிய விஷயம், திருக்குரான்ல இருக்கக்கூடிய விஷயம், பகவத்கீதையில இருக்கக்கூடிய விஷயம், எல்லா ஞான நூல்களிலும் வேத நூல்களிலும் இருக்கக்கூடிய விஷயம் ஒருத்தருக்கு குத்துதுன்னா, let me say he has some ego problem, அவருக்கு வேற ஏதோ ஒரு பிரச்சனை அப்படி இந்த மாதிரி பூடகமா பேசி பேசி பேசித்தான் நீங்க எங்களை இருபது நூற்றாண்டா மண்டைய கழுவி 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 ஊத்திருக்கீங்க. எங்களுடைய தந்தை பெரியார் வந்து பகுத்தறிவு ஒன்றை சொல்லி கொடுத்து அதற்கு பின்பு நம்முடைய தமிழ்நாடு திராவிட பூமி ஆன பின்புதான் உங்களுடைய கொட்டம் அடங்கி இருக்கிறதுங்கிறத நீங்க புரிஞ்சுக்கோங்க. அது எப்படிங்க ஒரு குறைபாடோடு பிறப்பது என்பது அவர் வாங்கி வந்த வரமா? அது எப்படி அவர் செய்த பாவத்தின் அடையாளமாக இருக்க முடியும்? அப்ப உண்டு கொழுத்து மந்திரங்களை சொல்லி உண்டு கொழுத்து இருக்கின்ற எல்லா சூழ்ச்சிகளையும் தகிடுதத்தங்களையும் செய்வது என்பது நல்ல விஷயமா, புண்ணியமான விஷயமா? கோயில்கள் கொடியவர்களின் கூடாரமாக கூடாது என்று நம்முடைய முத்தமிழறிஞர் kalaignar அப்போதே எழுதி வைத்தார் என்றால் அவர் அதை பார்த்திருக்கிறோம் அல்லவா நாங்கள் அத்தனை பேரும். அப்ப மந்திரம் சொல்றவர்கள், பூஜை புனஸ்காரம் செய்பவர்கள் எல்லோரும் செய்யாத சில பல விஷயங்களா? ராமர் கோயில் நிலம் வாங்கியதில் எத்தனை கைமாறு நடந்தது தெரியாதா?
அவ்வளவு கோடிகள் செலவு செய்தும் நீங்கள் கட்டிய ராமர் கோயில் ஒழுகுகிறது என்றால் அதுல எந்த தவறும் இல்லையா? அது என்ன புண்ணியமான வேலையா நீங்க பண்ணிருக்கீங்க? நீங்கள் செய்தால் மட்டும் அது புண்ணியமாகிவிடும், மற்றவர்கள் செய்தால் அது பாவமா, பாவ கணக்கில் சேருமா? இப்படித்தானே ஊரை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறீர்கள். சரி, பாவம் புண்ணியம் என்பதை பற்றி பேசுகின்ற நீங்கள் எல்லோரும், நீங்கள் எல்லாம் எல்லாமே புண்ணிய காரியங்கள், தவறே செய்யவில்லைன்னு நீங்க சொல்லிட முடியுமா? நீங்கள் என்னென்ன தவறுகள் செய்கிறீர்கள் என்பது எங்களுக்கு நன்றாக தெரியும். அதனால் தான் நாங்கள் எப்போதும் எங்களுடைய ஆயுதமாக தந்தை பெரியாரை, பேரறிஞர் அண்ணாவை, முத்தமிழறிஞர் கலைஞரை, இப்போது எல்லோருக்கும் எல்லாம் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற நம்முடைய முதல்வரை, அதையும் தாண்டி மிகச் சிறப்பான ஒரு எதிர்காலத்தை எங்களுக்கு கொடுக்க இருக்கின்ற இளைஞர் நலன் விளையாட்டுத்துறை அமைச்சரை, இப்படியாக நாங்கள் தொடர்ச்சியாக எங்களுடைய ஆயுதமாக கவசமாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம் என்றால், நீங்கள் காலம் காலமாக பல நூற்றாண்டாக இப்படியான மயக்கு மொழிகளை பேசித்தானே எங்கள் மீதுதான் ஏதோ தவறு, நாங்கள் தான் பாவம் செய்து விட்டோம் என்கின்ற சிந்தனையை எங்களுக்குள் விதைத்தீர்கள். நீங்க சொன்னது என்ன? நீங்க பிரம்மனோட முகத்துல பிறந்தது, அதனால் நாங்கள் புனிதமானவர்கள், நீங்கள் எல்லோரும் பாவம் செய்தவர்கள் என்பதைத்தானே நீங்கள் இத்தனை நூற்றாண்டாக திரும்ப திரும்ப சொன்னீங்க. அதைத்தானே நம்பிக்கொண்டிருந்தது ஒரு சமூகம். தந்தை பெரியார் வந்து சொன்ன பின்புதானே பாவம் புண்ணியம் என்பதெல்லாம் இல்லை, அடுத்த பிறவி என்பதெல்லாம் இல்லை, பகுத்தறிவோடு நீ யோசித்துப்பார் என்று சொன்ன பின்புதானே எங்களுடைய அறிவுக்கண் திறந்தது. இன்னொன்னு சொல்றாரு, இவ்வளவையும் சொல்லிட்டு ஒரு அஜிடேஷனை உருவாக்கிட்டு நான் ஸ்டேபிளா தான் இருக்கேன், நான் கூலா தான் இருக்கேன், நான் செட்டிலா தான் இருக்கேன் அப்படிங்கிறார். இதுவும் உங்களுடைய வழக்கம் தான்ப்பா, எங்களுக்கு தெரியும். எங்களை கொதிநிலையில் ஏற்றி வைத்து விட்டு நீங்கள் அப்படியே கையை கட்டிட்டு வேடிக்கை பார்த்தீங்க இத்தனை வருஷமா. இப்போ அந்த கொதிநிலை உங்களுக்கு வந்திருக்கிறது. காரணம், நாங்கள் சொல்லுகின்ற பெயர் தந்தை பெரியார் என்பது, நாங்கள் சொல்லுகின்ற வார்த்தை பகுத்தறிவு என்பது, நாங்கள் சொல்லுகின்ற வார்த்தை சனாதன எதிர்ப்பு என்பது, நாங்கள் சொல்லுகின்ற வார்த்தை சமத்துவம் என்பது. அடுத்தது, பாவ புண்ணியம் பற்றி தெரிந்து கொள்ளாத வரைக்கும் ஒருவன் அதிகமாக பாவம் செய்து கொண்டுதான் இருப்பான் அப்படின்னு நீங்க எங்களை கழுவில ஏத்துறீங்க, எங்களை எங்க முதுகுல சிலுவையை சுமத்துறீங்க. பாவ புண்ணியம் தெரிந்த தெரிந்ததாக சொல்லிக் கொள்கின்ற நீங்கள் செய்வது எல்லாமே புண்ணிய காரியமா? காஞ்சிபுரம் கோயில் கருவறைக்குள் நடந்தது புண்ணிய காரியமா? காஷ்மீர் கோயில் கருவறைக்குள் நடந்தது புண்ணிய காரியமா? இதற்கு பதில் சொல்லுங்க. இதெல்லாம் அப்படியே புனிதம் ஆயிடுச்சா? புண்ணிய காரியமா? பாவ புண்ணியம் படித்தவர்கள் தானே. பில்கிஸ் பானுவுக்கு நீங்கள் செய்தது புண்ணிய காரியமா? பதில் சொல்லுங்க ஐயா. அடுத்தது, உண்மைனா என்ன, தர்மம்னா என்ன, சத்தியம்னா என்ன, நியாயம்னா என்ன? பிற உயிர்களின் மீது கருணை சொல்லுவதுதானே உண்மை. அதைத்தானே நாங்கள் சொல்ல வந்திருக்கோம்.
அப்படியெல்லாம் சொல்லிட்டு இதெல்லாம் தெரியாததாதான் இவ்வளோ பிரச்சனை, நீங்க மனுஷனா பிறந்ததே பிரச்சனைன்னு கடைசியில அவர் வந்து நிக்கிற பாயிண்ட் அதுதான். நீங்க இதைத்தான் காலங்காலமா எங்களுக்கு சொன்னீங்க, நீங்க மனுஷனா பிறந்ததே பிரச்சனை அப்படின்னு எங்கள் நாங்களே எங்களுடைய பிறப்பை பற்றி தவறாக இழிவாக வேதனைப்படுகின்ற அளவுக்கு எங்களை புதைகுழியில் தள்ளினீர்கள். அந்த பாயிண்ட்டை நீங்க திரும்ப எடுத்துட்டீங்க. நீங்க மனுஷனா பிறந்ததே பிரச்சனை அப்படின்னு எங்களை தலை நிமிர விடாமல் செய்த வாக்கியம் அதுதானே. அது எங்களுக்கு தெரியாதா நீங்க பண்ற மாய்மால நாடகம்? இப்போ அடுத்தது புத்தக படிப்பு, மத்தக படிப்பு, அதற்கான என்ட்ரி ஒண்ணு இருக்கு, நுழைவாயில் ஒண்ணு இருக்கு. இந்த நாடு நாசமா போனதுக்கு காரணம் என்னன்னு அவர் சொல்றாரு. அறுபத்தி ஏழாயிரம் குருகுலங்கள் இங்க இருந்தது, மூணு லட்சத்தி இருபத்தி மூணாயிரம் குருகுலத்துக்கு மேல இருந்தது. அத்தனையும் அழிக்கப்பட்டது பிரிட்டிஷ் ஆட்சியால் என்றால் இவர்கள் எங்கே வந்து நிற்கிறார்கள்? குருகுலம் திரும்ப வர வேண்டும் என்று சொன்னால் குருகுலத்தில் இவர்கள் மட்டும்தான் கல்வி படிப்பார்கள். குருகுலத்தில் அந்த முகத்தில் பிறந்த மூன்று சதவிகிதம் மட்டும்தான் உள்ளே நுழைய அனுமதிக்கப்படும். ஏகலைவனின் கட்டை விரலை வெட்டி கேட்ட துரோணர்களின் துரோக ஆட்சிதானே இவர்களுடையது. திரும்பவும் குருகுலத்தை பற்றி பேசுகிறார்கள் என்றால் இவர்களுடைய கபட நாடகத்தை நாம் வெட்ட வெளியில் பேசியாக வேண்டும், இன்னமும் உரக்க பேசியாக வேண்டும். இன்னொன்னு சொல்றார், ஒரு மந்திரத்தை படிச்சா நெருப்பு மழை பெய்யும், ஒரு மந்திரத்தை சொன்னா நோய் குணமாகும், இங்கே இருந்து அங்க பறந்து போகலாங்கிறாரு. அவரோட போட்டோவே ஒண்ணு இருக்குங்க. மந்திரத்தை சொல்லி இவர் பறந்து போல, ஏரோப்ளேன்ல அந்த ஏர்கிராப்ட்ல பைலட் உட்கார்ந்து இருக்கிற காக்பிட்ல உட்கார்ந்து இருக்கிற மாதிரி ஒரு போட்டோ. அது ஏரோப்ளேனா காரான்னு தெரியல. ஆனா ஒரு மந்திரத்தை சொல்லி இங்கே இருந்து அங்க பறந்து போகக்கூடிய வல்லமை உள்ள இவர் ஏன் வாகனத்துல ஏறி போறாருங்கிறதா நம்மளோட ஒரே கேள்வி. அடுத்து பின்னால் வந்த பிரிட்டிஷ் ஆட்சியாளர்கள் காரணமாக நம்மோட ஞானம் மண்ணோடு மண்ணாக புதைக்கப்பட்டது அப்படிங்கிறார். ஒன்னும் புதைக்கப்படலை, நாங்க அதை பத்திரமா காப்பாத்தி எல்லோருக்கும் கல்வி கொடுப்பதற்காக அரசு பள்ளிகளை தமிழ்நாடு அரசு மிகச் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த அரசு பள்ளிகள் மூலமாக தோளில் பிறந்தவர்கள், தொடையில் பிறந்தவர்கள், காலில் பிறந்தவர்கள், காலுக்கும் கீழே பிறந்ததாக இவர்கள் சொல்லுகின்ற பெண்கள் எல்லாரும் படிக்கிறாங்களே, படிச்சுட்டு வேலைக்கு போறாங்களே, படிச்சுட்டு பொருளாதார சுதந்திரம் பெறுகிறார்களே, ஐயோ இவங்க முந்தி மாதிரி முதுக வளைச்சு குனிஞ்சு நின்னு ஐயா சாமி படியளங்க சாமின்னு சொல்ல மாட்டேங்கிறாங்களே நம்ம கிட்ட. எலே அங்க போய் அந்த மாட்டு தொழுவத்தை கழுவி விடு, என் காலை புடி, என் தலைக்கு எண்ணெய் தேய், எனக்கு சவரம் பண்ணி விடு, இப்படியெல்லாம் சொல்லுவதற்கு வாய்ப்பு இல்லாமல் போயிடுச்சேங்கிற பதட்டம் தான் இவரோட வார்த்தையில அதிகமா இருக்கு. அதற்காக மீண்டும் மீண்டும் நீங்கள் பாவம் செய்தவர்கள், நீங்கள் தவறான மனிதர்கள் என்று இவர்கள் அந்த குழந்தைகள், பச்சை குழந்தைங்க, அதுங்களுக்கு என்னன்னே தெரியாது எதுவும், அதுங்கள்ட்ட பேசிட்டு இருக்காரு. அடுத்தது குழந்தைகளை கைதூக்க சொல்றாரு. மனசு வலிக்குதுன்னு சொல்றவங்க எல்லாம் கைதூக்குங்க, படபடப்பா இருக்குன்னு சொல்றவங்க எல்லாம் கைதூக்குங்க, டென்ஷனா இருக்குன்னு சொல்றவங்க எல்லாம் கைதூக்குங்க, டிப்ரெஷனா இருக்குன்னு சொல்றவங்க எல்லாம் கைதூக்குங்க. இவ்வளோ நாள் உங்க டீச்சர் சொல்லி கொடுத்த பாடத்தால இவ்வளவு நடந்திருக்கணும் இல்ல, இப்போ நடக்கலை இல்ல, டிப்ரெஷன்ல இருக்கீங்க, டென்ஷன்ல இருக்கீங்கன்னா அப்ப அந்த பாடத்தால எதுவும் நடக்கல. காரணம் மத்தகம் புத்தகம்னு க கதையை ஆரம்பிக்கிறாருங்க. திரும்ப அடுத்தது இன்னொரு பொய் சொல்றாரு, உலகமகா பொய். என்ன தெரியுமா? இது அவங்க ரெகுலரா சொல்ற பொய். இப்படி சொல்றாங்கன்னா அவங்க சொல்றது போர்வையில வடிகட்டின பொய்ங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். என்ன தெரியுமா சொல்றாரு? சத்தியத்தை மட்டும்தான் என்னால் பேச முடியும், சத்தியத்தை தாண்டி ஒரு இன்ச் இப்படியும் பேச முடியாது, அப்படியும் பேச முடியாது. இவர்கள் பேசுவது எல்லாமே வடிகட்டின பொய். உண்மை பேசுகின்ற யாரும் நாங்கள் உண்மையைத்தான் பேசுகிறோம்னு சொல்ல மாட்டாங்க. யார் பொய் பேசுறாங்களோ அவங்களுக்கு தான் ஒரு பதட்டம் வந்து நான் பேசுறது உண்மைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையைத்தான் தொடர்ந்து பேசுபவர்கள், இயல்பாக பேசுபவர்கள் பொய் சொல்லதான் தயங்குவாங்க, பொய் சொல்லதான் தடுமாறுவாங்க. ஆனா இவர்கள் போன்றவர்கள் நான் பேசுறது உண்மைதாங்க, நான் பேசுறது உண்மைதாங்க இப்படின்னு டமாரம் அடிச்சே காதை க கிழிய வச்சிருவாங்க. அப்படின்னா அதற்கு காரணம் அவர்கள் பேசுவது முற்ற முழுக்க பொய். அவர்கள் சொல்லுவதை போல் செய்வதில்லை, செய்வதை போல் நடப்பதில்லை, நடப்பதை வெளியே சொல்லுவதும் இல்லை. அவ்வளவுதான். இன்னொன்னு சொல்றாரு, வரிசையா ஒரு பட்டியல் போடுறாருங்க. திருமூலர், அகத்தியர், போகர், புன்னாக்கீசர், இயேசுபிரானை தவறுன்னு சொல்ல முடியாது, நபிகள் நாயகத்தை தவறுன்னு சொல்ல முடியாது, என்னுடைய மூதாதையர்கள் தமிழ் வழி சித்தர்கள் பேசியதை நான் பேசுகிறேன், மெய்யியல் ஞானம், மெய்யியலை பற்றி தேடி பாருங்கள். இதுல இருக்கிற சூழ்ச்சி என்ன தெரியுதா? தெரியுதா? ஒரு பகவத்கீதையை சொல்றதுக்கு இத்தனை பேரை கூட எடுத்துட்டு கொண்டு வராருங்க. அப்பதான் நம்ம பகவத்கீதைன்றத கண்டுபிடிக்க மாட்டோம். அதனால நம்முடைய தமிழ் வழி உறவுகள், நம்முடைய பச்சை தமிழர்களை இவர் தன்னோடு கூட்டு சேர்த்து கொள்கிறார். ஈசர் இயேசுபிரான், திருமூலர், அகத்தியர், போகர், புன்னாக்கீசர், இயேசுபிரானை தவறுன்னு சொல்ல முடியாது, நபிகள் நாயகத்தை தவறுன்னு சொல்ல முடியாது, என்னுடைய மூதாதையர்கள் தமிழ் வழி சித்தர்கள் பேசியதை நான் பேசுகிறேன், மெய்யியல் ஞானம், மெய்யியலை பற்றி தேடி பாருங்கள். இதுல இருக்கிற சூழ்ச்சி என்ன தெரியுதா? தெரியுதா? ஒரு பகவத்கீதையை சொல்றதுக்கு இத்தனை பேரை கூட கூடு கூட்டு சேர்த்துட்டு கொண்டு வராருங்க. அப்பதான் நம்ம பகவத்கீதைன்றத கண்டுபிடிக்க மாட்டோம். அதனால நம்முடைய தமிழ் வழி உறவுகள், நம்முடைய பச்சை தமிழர்களை இவர் தன்னோடு கூட்டு சேர்த்து கொள்கிறார். வேற ஒண்ணுமே இல்லை. திருமூலர் யாரு? நம்முடைய பச்சை தமிழர். அகத்தியர் நம்முடைய பச்சை தமிழர். போகர், புன்னாக்கீசர் எங்களோட சித்தர்கள்பா. அவங்களுக்கும் உனக்கும் என்ன சம்பந்தம்?
வந்தேரிகளுக்கும் எங்களுடைய சித்தர்களுக்கும் என்ன சம்பந்தம்? இவர்கள் முற்ற முழுக்க தமிழர்கள், முற்ற முழுக்க தமிழ் வழியில் வாழ்ந்தவர்கள். நீங்கள் கொண்டு வருவது வேறு ஒரு கலாச்சாரம், வேறு ஒரு சிந்தனை. அதில் எப்போதும் நாங்கள் குற்றவாளிகளாக மாறி நிற்கிறோம். நாங்கள் தான் சிலுவை சுமக்கிறோம். எப்போதும் எங்களுக்குத்தான் இருட்டுகள் கிடைக்கின்றன. நீங்கள் எப்போதும் விடியல் வெளிச்சத்தில் உட்கார்ந்து கொண்டு எங்களை நாட்டாமை செய்தவர்கள். இப்போது அதற்கான வாய்ப்பு இல்லாததால் எங்களுடைய வீட்டுக்குள், எங்களுடைய அரசு பள்ளிக்குள்ளேயே வந்து நின்று நீங்கள் எங்களை நாட்டாமை செய்ய துவங்குகிறீர்கள் என்றால், இதை முற்ற முழுக்க வேறறுப்பது, களை எடுப்பது நம்முடைய தமிழக அரசின் மிக முக்கியமான பணியாக இருக்கும். நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அமெரிக்காவில் இருந்தே இதற்கான உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். நம்முடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் மாண்புமிகு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் அந்த உரக்க குரல் எழுப்பி முதுகெலும்போடு நின்ற சங்கர் என்ற ஆசிரியரை அழைத்து பாராட்டியிருக்கிறார் என்றால், அந்த மகாவிஷ்ணு மாற்றுத்திறனாளிகளை மிக கொச்சையாக பேசியிருக்கிறார். அவர்கள் பிறந்ததே பாவம் என்று சொல்கிறார் என்றால், அப்படிப்பட்ட வினையாற்றிய, அப்படிப்பட்ட சொல்லை சொன்ன மகாவிஷ்ணு மீது மிக கடுமையான குற்ற தண்டனை பாய வேண்டும் என்பதுதான் பொதுமக்களுடைய ஒற்றை எண்ணமாக இருக்கிறது. இந்த மாதிரி பள்ளிக்கூடம் மூலமாக உனக்கு படிப்பு வராது, நீ எதற்கும் லாயக்கில்லை, நீ முட்டாள், உன்னுடைய பிறவியே லாயக்கில்லாதது, நீ மனுஷனாக பிறந்ததே பிரச்சனை என்பதாக சொல்லி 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 மீண்டும் ஒரு கற்காலத்துக்கு, இருட்டு பள்ளத்தாக்குக்கு அழைத்து செல்கின்ற சூழ்ச்சியை சங்கிகள் திரும்ப ஆரம்பித்திருக்கிறார்கள். திருப்பூர் புத்தக காட்சியில் நான் பேச சென்றிருந்த போது, பெண்களும் சமத்துவமும் என்று பேச சென்றிருந்த போது, இந்த சங்கிகள் மேடை ஏறி நீங்கள் பேசக்கூடாது என்று குரல் எழுப்பினார்கள். ஏனென்றால் பெண்கள் என்பவர்கள் அடுப்பங்கரைக்கு சொந்தமானவர்கள், பெண்களுக்கு சமத்துவம் என்பதை பற்றி பேசுவதற்கு தகுதி கிடையாது, வாழ்க்கையில் வாய்ப்பே கிடையாது என்று உரக்க குரல் எழுப்பினார்கள். அப்போது திருப்பூர் மேயர் முன்னின்று பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்து, திருப்பூர் காவல்துறையினரை பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்து நான் உரையாற்றினேன். சங்கிகளின் அந்த எதிர்ப்பை பொருட்படுத்தாமல் என்று இப்போது நினைத்து பார்க்க தோன்றுகிறது. பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்து திருப்பூர் காவல்துறையினரை பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்து நான் உரையாற்றினேன். சங்கிகளின் அந்த எதிர்ப்பை பொருட்படுத்தாமல் என்று இப்போது நினைத்து பார்க்க தோன்றுகிறது. சிந்திக்கின்ற இடம் எல்லாவற்றையும் அழித்தொழிப்பதுதான் இவர்களுடைய முக்கிய நோக்கமாக இருக்கிறது. திருப்பூர் புத்தக காட்சியிலும் கிரகணம் எதனால் வருகிறது என்றால் இயற்கையால் என்று சொல்லவில்லை, கடவுளின் கோபத்தால் என்பதாக இவர்கள் மடைமாற்றம் செய்து அங்கே வந்த பள்ளி குழந்தைகளை திசை திருப்பினார்கள் என்பது அப்போது நடந்த உண்மை சம்பவம். அதையே தான் இப்போது இந்த மகாவிஷ்ணுவும் செய்திருக்கிறார். நிச்சயமாக இந்த மகாவிஷ்ணுக்கள் இப்படியே தொடர முடியாது. நாங்கள் ருத்ரர்களாக மாறி எங்களுடைய தாண்டவத்தை காட்டுவோம். இது திராவிட தாண்டவம், இது திராவிட மண், தந்தை பெரியாரின் மண். நன்றி, வணக்கம்.